Sindhu Bhairavi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரமோவுல இப்ப நம்ம ஆறுமுகத்தோட தங்கச்சிய பொண்ணு பார்த்துட்டு போனாங்க இல்லையா? அங்க மாறன் சம்பத் வந்து பாத்தீங்கன்னா, அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட உங்க தங்கச்சிய கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் பையனை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. அதனால இந்த சம்பந்தம் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதனால ஆறுமுகத்துக்கு பயங்கரமா கோபம் வந்து நேரா போயிட்டு அந்த மாறன் சம்பத்தை அடி பிரிச்சு மேய்ஞ்சிட்டு வந்துடுறாப்புல. ஆனா இதை யூஸ் பண்ணிக்கிற இந்த சிவாவோட மாமா, அதாவது சிவாவோட அம்மா தம்பி வந்து பாத்தீங்கன்னா, அடியாட்களை செட் பண்ணி அவங்கள அடிச்சு கத்தியால குத்தி இத பண்ணுனதே ஆறுமுகம் தான் அப்படிங்கிற மாதிரி கேஸை மாத்தி விட்டுறாப்புல. ஏற்கனவே ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்த சஞ்சய் கிடைச்சதுடா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி நேரா வந்து ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு போயிட்டு ரொம்பவுமே கேவலப்படுத்துறாரு. ட்ரெஸ்ஸு வேஷ்டியெல்லாம் உருவி விட்டு அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. இந்த விஷயத்துல நம்ம பைரவி தான் ஆறுமுகத்தை காப்பாத்துவாங்கன்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.